South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
டாஸ்மாக் வழக்குல அமலாக்கத்துறை தன்னுடைய எல்லையை தாண்டி செயல்பட்டிருக்கு, கூட்டாட்சி அமைப்பையே தனது நடவடிக்கைகளால சிதைத்திருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு அரசு அமலாக்கத்துறை விசாரணைக்கு எதிராக தொடர்ந்த வழக்குல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இவ்வாறாக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்காங்க. இதுல அடுத்த கட்டம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வி. அதே சமயம் டெல்லி சென்றிருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க போயிருக்காரு. அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. நிறைய திருப்பங்களோடு அரசியல் களம் நகர்வதை பார்க்க முடியுது. உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்னதுல?
முதலமைச்சர் டெல்லி சென்றிருப்பது இன்றைக்கு ஒரு நிதி சார்ந்த நடவடிக்கை. சொல்லப்போனால் இந்த மாதிரியான மத்திய நிதி சார்ந்த அமைப்புகளுக்கு முதலமைச்சர்கள் அல்லது நிதி அமைச்சர்கள் அல்லது அதிகாரப்பூர்வம் பெற்ற சீனியர் அமைச்சர்கள் செல்வது வழக்கம்தான். ஜெயலலிதா காலத்துலேயும் அவங்களும் போயிருக்காங்க, என்டிசிக்கு போயிருக்காங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். அதில் பேசுறதுக்கு சரியான நேரம் கொடுக்கலன்னு வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் மன்மோகன் சிங் நிதி கமிஷனோட தலைவராக இருந்தபோது, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இருந்தபோது எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாக சென்றிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முந்தைய வருடங்களில் போகலை, அவர் தான் போனார். 86 அல்லது 87, அதாவது அவர் 87 டிசம்பர் இயற்கை எழுதினார். அதற்கு முன்னதாக அவர் கேட்ட நிதி தரப்படவில்லை. அவர் இதுக்கு எதுக்கு நான் கூட்டத்தில் கலந்துக்கிடணும்னு மன்மோகன் சிங் தலைவர் இவர் கோபத்தோடு எழுந்திருச்சு தமிழ்நாடு ஹவுஸ்க்கு போயிட்டார். அப்புறம் பிரதமர் ராஜீவ்காந்திக்கு தகவல் போய் அப்புறம் அவர் கேட்ட நிதியை கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் வரலாறுகள் தான். எனவே முதலமைச்சர் ஏன் இதுக்கு முன்னாடி எல்லாம் போல, இப்ப ஏன் போறாரு, மண்டியிட போறாரு, அது அர்த்தமற்ற வாதம். ஏனென்றால் முதலமைச்சர்கள் விரும்பினால் அவர்கள் போகலாம், அல்லது வேற யாரை வேண்டுமானாலும் அனுப்பலாம். தமிழ்நாட்டு வரலாற்றில் அப்படி பல உதாரணங்களை சொல்ல முடியும். இப்போ முதலமைச்சர் போயிருப்பது என்பது மாநிலத்துக்கு நிதி பற்றாக்குறை இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய அரசு நிதியை விடுவிக்கவில்லை என்று உச்சநீதிமன்றத்தில் நம்ம ஒரு சூட்டு தொடர்ந்துருக்கிறோம். சூட்டுக்கும் ரிட்டுக்குமான வித்தியாசம் நிறைய இருக்குங்க. ரிட்டு கொஞ்சம் வேகமாக வரும், சூட்டு இன்ட்ரீம்லாம் கிடைக்குமாங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். நமக்கு கல்வி சார்ந்த நிதி முறையாக விடுவிக்கப்படலைங்கிறதான் சூட்டோட பிரேயரு. இப்படியான சூழ்நிலையில் மத்திய அரசாங்கம் இவ்வளவு நிதி அதிகாரங்களை தன்னகத்தை வைத்திருக்கும் போது முதலமைச்சர் போவது என்பது சரிதான், அதுதான் பொலிட்டிக்கலா கரெக்டுங்கிறது என்னோட கருத்து. அதே நேரத்தில் நேற்றைக்கு இந்த டாஸ்மாக் தீர்ப்பு வந்ததுல, தீர்ப்புன்னு சொல்லக்கூடாது, இடைக்கால உத்தரவு வந்ததுல இது பரபரப்பாக இருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கலாம். இடைக்கால உத்தரவு நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்தை இடி சிதைக்கிறது, யுவர் இடி என்று ஒரு நீதியரசர் அதில் குறிப்பிட்டார், தலைமை நீதிபதினு நினைக்கிறேன். அதாவது what mister Raju your ED என்று சொன்னார். அதாவது மத்திய அரசாங்கத்தோட இடி என்று அவர் சொன்னார். நாடு முழுவதுக்கும் பொதுவான இடி தான். ஆனாலும் இடி இவ்வாறு அதிகார துஷ்பிரயோகம் செய்வதை தொடர்ந்து பார்த்து வருகிறது, உச்சநீதிமன்றம் தொடர்ந்து பார்த்து வருகிறது. எனவே தான் அந்த கேள்வி எழுப்பியது. எனக்கு ஒரு வழக்கறிஞராக என் மனதில் இருக்கிற ஒரு பெரிய வினா என்னவென்றால், இதே வாதத்தை தான் இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைத்தோம்.
கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று வைத்த போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, 2 பேரும் மூத்த நீதிபதிகள் தான், அவர்கள் வந்து இதுக்கும் கூட்டாட்சி தத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டாங்க. அப்படிதான் இந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட உத்தரவு எதிர்த்த வழக்கு தான் சுப்ரீம் கோர்ட்ல இப்ப தீர்ப்பாயிருக்கு. இப்ப ஏன் வந்து நீதிமன்றங்களுக்கு இடையில இந்த பார்வை வேறுபாடு இருக்கிறது? இது வந்து எனக்கு ஒரு பெரிய, என் உள்ளத்துல இருந்த ஒரு பெரிய கேள்வி. இதே வாதம் ஃபெடரலிசம். ஏன்னா மாநில அரசாங்கத்தோட ஒரு நிறுவனம், கம்பெனி, அதுக்கு மேல ஒரு துறை இருக்கு. அந்த கம்பெனி பேர்ல புகார்கள் வரும்போது மாநில அரசாங்கத்தோட துறைகள் தானே அதை விசாரிக்க முடியும். ஏன்னா கம்பெனிக்கு மேல டிபார்ட்மெண்ட், துறை, துறைக்கு கீழே கம்பெனி. இப்படி ஏராளமான நிறுவனங்கள் எல்லா மாநில அரசுகளும் வைத்திருக்கின்றன. மாநில அரசின் நிறுவனங்களுக்கு எப்படி வந்து அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா, அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி, அப்புறம் வந்து அதற்கடுத்து சீனியர் செக்ரட்டரிகள், இந்த கேடர்ல தான். மொத்தம் இதுல டாஸ்மாக்ல 5 பேருங்க. 5 பேர்ல சேர்மன் வந்து ஃபர்ஸ்ட், அவர் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி கேடர், விசாரணை ஏஎஸ் 5வது. அப்போ போர்டு தானே பொறுப்பு. அப்போ போர்டு பொறுப்பு என்று வரும்போது it's a corporation, அது கம்பெனி. அந்த கம்பெனி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரம் என்பது மாநில அரசுக்கு தானே வருது. மாநில அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. ஒரு 40க்கு மேற்பட்ட எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருக்கின்றன. எஃப்ஐஆர் நிலுவையில் இருக்கும்போது இப்போ இடி இதுக்குள்ள புகுந்து ஒரு நாட்டாண்மை செய்ய நினைப்பது என்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது தான். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதே வாதம் தான் இங்கேயும் வைத்தோம். அப்படி என்றால் ஏன் இடி இப்படி செய்கிறது, இந்த கேள்வி வருது இல்லையா? பிஜேபிக்கும் இடிக்கும் சம்பந்தமே இல்லைங்க, அது மத்திய அரசாங்கத்தோட ஒரு துறை. நேற்று கூட டாக்டர் தமிழிசை எல்லாம் சொன்னாங்க, மத்திய அரசாங்கத்தின் ஒரு துறையாக இருந்தா இந்தியா முழுவதும் எப்படி இந்த கண்டன குரல்கள் வருது? அது மத்திய அரசாங்கத்தின்
அது ஒரு தன்னிச்சையான அமைப்பு, அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அதுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அப்படி வந்து டாக்டர் தமிழிசை உள்ளிட்ட பிஜேபி தலைவர்கள் எல் முருகன், அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டவர்கள் சொல்றாங்க. அப்படின்னா இந்தியா முழுவதும் இந்த கண்டன குரல் எழ முடியாது. என்ன காரணம்னா, இப்ப பிற மாநிலங்கள்ல, இப்ப உதாரணமாக ராஜஸ்தான், அங்க வந்து ஒரு மணல் சம்பந்தமான ஒரு மேட்டர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போச்சு. இடி ஏன் தலையிடலைன்னு சுப்ரீம் கோர்ட்டு கேட்கும்போது எங்ககிட்ட அதிகாரமே இல்லை, ஆட்களே இல்லைங்க, ரொம்ப ஆள் பற்றாக்குறை எங்களுக்கு இப்படி எல்லா இதுலேயும் நடவடிக்கை எடுக்க முடியாது. சரி, இப்போ எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னால், இப்போ தமிழ்நாட்டிலே நிறைய எஃப்ஐஆர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் மேலே நிலுவையில் இருக்கும். அது மாநில அரசாங்கத்தோட ஒரு துறை போட்ட டிவிஎஸ்சி போட்ட எஃப்ஐஆர்கள் எத்தனையோ இது இப்போ கடந்த 3 வருஷமும் பார்க்குறோம். சட்டவிரோத பண பரிமாற்றம் அதில் இருக்குன்னு சொல்லி இடி ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கல? அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது மாநில அரசோட துறை போட்டது.
எங்களுக்கு வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்துக்குள்ள அதை கொண்டு வரணும்னு எங்களுக்கு ஒன்றும் இல்லை, PMLA கீழே கொண்டு வரணும்னு இல்லை. இப்படி இடி வந்து அதோட பார்வை மாறுபடுது, ஒரே மாதிரியான அணுகுமுறை இல்லை, செலக்டிவா இருக்கு. இப்போ செலக்டிவா இருக்கும்போது இந்த குற்றச்சாட்டு வரும். இப்போ ஏன் வந்து டெல்லியில இடி நடவடிக்கை எடுக்கு, அதே இடி ஏன் ஹரியானாவில் நடவடிக்கை எடுக்கலைங்கிறதுக்கு பதிலே இல்லை. அப்போ பிஜேபி ஆளுகிற மாநிலம், அதனாலதான் நடவடிக்கை எடுக்கல அப்படித்தானே அதை சொல்ல முடியும் என்று வரும்போது அது பிஜேபியோட துறை தான். பிஜேபியில பல அணிகள் இருக்கிற மாதிரி ஒரு அமலாக்க அணி ஒன்று இருக்கு. இப்படி எல்லா கட்சியிலையும் அணி இருக்கும்ல, இளைஞர் அணி அப்படி அப்படி இருக்கு. இப்படியான குற்றச்சாட்டு அதில் வருது. அப்போ இடி நினைத்தால் யார் மேல வேணாலும் PMLA provision கீழே ஒரு வழக்கை போட்டு அவரை வந்து விசாரணைக்கு பிறகு கைது. அந்த கைது நடவடிக்கையோட பிரச்சனை என்ன, வெளியில வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும், இல்லை 9 மாசம் ஆயிரும். அப்ப அது அரசியல்வாதியா இருந்தால் அவர் அரசியல் வாழ்க்கை போயிடும். அவர் கூட மீண்டு வந்துருவாருங்க. அரசியல்வாதி கூட சில அரசியல்வாதிகள் வழக்கெல்லாம் போட்டு 8 வருஷம் கழிச்செல்லாம் மீண்டு வர்றதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அதிகாரிகள் வாழ்க்கை அப்படி இல்லை. அவங்களுக்கு வந்து வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்புனா அவங்களோட வாழ்க்கை கரியர் அவ்வளோதான், அதோட அவுட்டு. அது IAS அதிகாரின்னா அவங்க கேடரே போயிடும். இப்படியான ஒரு சூழ்நிலையில இடி அதிகாரிகள் மீது குறி வைப்பதோட நோக்கம் என்ன, அந்த கேள்வி வருது இல்லை. இப்போ இடி வந்து ஒரு ரைடு நடத்துதுங்க. இதே 1000 கோடி ரூபா கணக்கு உச்ச நீதிமன்றத்திலையும் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முந்தைய அண்ணாமலை சொல்லிட்டாரே 1000 கோடி ரூபா ஊழல் என்று முதல் குற்றச்சாட்டு வைத்த அண்ணாமலை தான். 1001 கோடி ரூபா, 1010 கோடி ரூபா, இல்லை 948 கோடி ரூபான்னு கூட இடி சொல்லலை. அதே 1000 crores ஃபிகர்ல தான் இது வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டே இருக்காங்க. 1000 crores அப்போ கூடவே இல்லையா? அப்போ கிட்டத்தட்ட 40 FIR. 40 FIRனா எத்தனையோ வருஷம் எவ்வளவோ புகார்கள் இருக்கும். அவ்வளோ சேர்த்தே 1000 கோடி ரூபா தானே. அப்போ கூடுதலாக இருக்கலாம், இருக்கக்கூடாதுன்னு என்ன இருக்கு? ஏன்னா ஆக்சுவலாக என்ன எஃப்ஐஆர்களோட சாராம்சத்தை படிச்சு பார்த்தா பல்வேறு மாவட்ட யூனிட்டுகள் இதே தான், நம்ம என்ன குற்றச்சாட்டு வைக்கிறோமோ அதே தான். அதாவது பார் டெண்டர்ல முறைகேடு, வேண்டியவங்களுக்கு கொடுத்தது, அப்புறம் வந்து ப்ரொக்யூர்மெண்ட்ல முறைகேடு, இதே தான். ஆனால் ஒரு ஆங்கில பத்திரிகை அப்போ என்ன போட்டிருந்தாங்கன்னா, காலி பாட்டிலுக்கான விலை நிர்ணயத்துல பெரிய முறைகேடு எப்போதுமே நடக்குதுங்க. பாட்டிலை புதுசாக வாங்கும்போது ஒரு விலை, ஆனால் பாட்டிலை நம்ம ரீயூஸ் பண்றோம், ரீசைக்கிள்டு பாட்டிலை யூஸ் பண்றோம். அப்போ ரீசைக்கிள்டு பாட்டிலோட விலை அதை விட கம்மியாக தானே இருக்கணும். ஆனால் அதே விலையில தான் வந்து பில்லிங் ஆயிருக்கு. இதெல்லாம் விசாரிக்கிறதே இல்லை என்று இது எத்தனையோ வருடமா அவங்க சொல்றாங்க. இப்போ நடப்பு 3-4 வருஷத்துல இருந்ததான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எத்தனையோ வருடங்களாக இது நடக்குதுங்கிறது அந்த ஆங்கில பத்திரிகையோட டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அந்த காலத்துல இந்த டாஸ்மாக் பற்றிய பரபரப்பான பேச்சுகள் வந்தபோது அவங்க வெளியிட்ட ஒரு கட்டுரையோட சாராம்சம். இன்னொன்னு எக்ஸைஸ் முறைகேடு இருக்கு.
பில்லு சரியா கொடுக்கறது இல்லை, ஜிஎஸ்டி முறைகேடு இருக்கு. ஆனா இப்படியான விஷயங்களுக்குள்ளேயே இடி போகல. இடி என்ன சொல்லுது அப்படின்னா 1000 crores வந்து சுண்டில் ஆயிருக்குங்க, அது மேலிடம் வரைக்கும் பங்கு போயிருக்கு. இதுதான் அவங்களோட குறை, அவங்களோட பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டு. இப்படி சொல்லும்போது அதுல அரசியல் நோக்கம் வந்துருது. மேலிடம்னா இப்ப யாரு, யார் அந்த தம்பி, இது வந்து கேள்வியாக மாத்துறாங்க. அப்போ மேலிடம்னு பொத்தாம் பொதுவா சொல்லும் போது அந்த மேலிடம் என்பது அரசியல் மேலிடமா தானே இருக்க முடியும். ஏன்னா ஒரு அரசு இருக்கு, அது ஒரு கட்சி சார்ந்த அரசு, அதுக்கு எதிராக எதிர்கட்சிகள் குரல் கொடுப்பது இதெல்லாம் வாடிக்கையான விஷயம்தான். அப்போ எதிர்கட்சிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில அவர்களுக்கான அரசியல் குற்றச்சாட்டுகளுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இடி வந்து நடந்துக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, நீங்க எல்லா மாநிலங்களையும் இதை பார்க்கலாம். பிஜேபி அல்லாத கட்சிகள் ஆளுகிற எல்லா மாநிலங்களும் இது பொதுவாக தான் இருக்கு. அப்படியான சூழ்நிலையில் இடி வந்து பிஜேபியோட ஒரு துறையா தான் இருக்கு என்கிற குற்றச்சாட்டு மேலும் மேலும் வலுப்படுகிறது. எவ்வளவுதான் வந்து பிஜேபி அதை மறுத்தாலும் அந்த குற்றச்சாட்டு தான் அது தொடருது. என்னன்னா இடி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நடக்கல. சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்ல, எங்க இடி எங்க நான் இருந்துச்சு? சரி, எத்தனை வழக்கை வந்து இது வரைக்கும் நிரூபிச்சிருக்காங்க அவங்க? ஹார்ட்லி 1% 2% கூட இல்லை, குறிப்பா அரசியல்வாதிகள் மேல போடப்பட்ட வழக்குகள். அப்போ வழக்கு போடுறது, அரெஸ்ட் பண்றது, இதைத்தான் நீங்க முக்கியத்துவமா கருதுறீங்களே தவிர ஆதாரங்களை சேகரிக்கிறத முக்கியத்துவமா கருதலன்னு உச்சநீதிமன்றம் தான் அந்த குறைபாடு வைக்குது. நீங்க வந்து ஏதோ ஒரு ஊழல்னு சொல்றீங்க, அது ஊழல் வந்து எப்படி வந்தது, என்ன ப்ரெடிகேட் அஃபென்ஸ், முதன்மை குற்றச்சாட்டு என்ன, அது வந்து எப்படி வந்து நீங்க அதை பற்றிய ஆய்வுகளை நடத்துனீங்க என்று வரும்போது கேள்விகள் எழும்பும்போது வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இவங்க செல்போன்லாம் பறிமுதல் பண்ணி செல்போனை அப்படியே குளோன் பண்ணி அந்த தகவல்களை வந்து வாட்ஸ்அப் தகவல்களா மாற்றி அதை வந்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்க குப்பை தொட்டியில அவங்களே கிழிச்சு போடுறாங்க. இதான் அதுல உள்ள குற்றச்சாட்டு. ஏன்னா ஒருத்தர் வந்து அவரோட வாட்ஸ்அப் தகவலை இப்ப அழிக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப யுகத்துல நீங்க அழிச்சாலும் அதை ரிட்ரைவ் பண்ணிடுவீங்க.
ம். ஆமா.
அது போக இடிக்கு வந்து ரிட்ரைவ் பண்றதுக்கான அதிகாரமும் இருக்கு. ஏன்னா பயங்கரவாத தடுப்பு, அதாவது சட்டவிரோத பணம் பயங்கரவாதத்துக்கு துணை போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த லிங்க் கொடுத்துருக்கோம், நம்ம பவர் கொடுத்துருக்கோம். கட்டற்ற அதிகாரம் இருக்கும்போது கண்ணை மூடிட்டு செயல்படக்கூடாது. அப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் வீட்டு பக்கத்துலேயே அவரோட வாட்ஸ்அப் சாட்லாம் இன்னொரு வாட்டி எல்லாம் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல கன்வெர்ட் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் பண்ணி அப்புறம் அதை கிழிச்சு அவர் வீட்டு பக்கத்துல இருக்க குப்பை தொட்டிலே போட்டிருக்காரு, நாங்க தான் அதை கைப்பற்றணும்னு சொல்றது ரொம்ப அபத்தமா தெரியலையா? அப்புறம் உதயநிதியோட இருந்த படம் அதுவும் கிழிந்து கிடைக்கிறது. எதுக்கு படத்தை எது கிழிச்சு போடணும்? உதயநிதியோட படமே எடுக்க முடியாது அவங்களுக்கு? யார் வேணாலும் எடுக்கலாங்க. எல்லா அதிகாரிகளும் புதுசா வந்து ஒரு அமைச்சர் வந்தா அவரை போய் பார்த்து அவர் ஏதாவது மரியாதை பண்ணி அவரோட புகைப்படம் எடுத்துக்கிறது தான் தொடர்ந்து பாக்குறோம்ல.
ம்.
அது போகதான் செய்யறாங்க. அதுல அது என்ன தவறுன்னு அதை எப்படி சொல்ல முடியும்? சரி, அந்த படத்தை கிழிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சரி, அப்படியே கிழிச்சாலும் அதை வந்து பல நூறு துண்டுகளாக கிழித்து பாத்ரூம்ல ஃபிளஷ் அவுட் பண்ணுவாங்களே தவிர பக்கத்துல இருக்க குப்பை தொட்டியில ரெண்டே ரெண்டு துண்டை மட்டும் கிழிச்சு போடுவாங்களா? இப்படி இதுல வந்து முன்னுக்கு பின் முறைகேடா இருக்கு. அதோட தொடர்ந்து அந்த 1000 கோடி ரூபாய் குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதை வைத்தே எதிர்கட்சிகளும் அரசியல் செய்கின்றன என்று வரும்போது முழு பொறுப்பு இடிக்கு தான்.
இதுல இப்ப விசாரணைக்கு தடை விதிச்சிட்டாங்க. ஆனால் குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டுச்சு இல்லையா, 1000 கோடி, நீங்க சொல்றது போல 1000 கோடி ஊழல், முறைகேடுகள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன பதில்ன்ற ஒரு கேள்வி வந்துருதுல.
1000 கோடி ஊழல் என்று அது ஒரு ஃபிகராக அரைவு பண்ணி இப்போ 2G வழக்குல இத்தனை லட்சம் கோடி ஊழல்னு சொல்லும்போது கடைசி வரைக்கும் அந்த ஊழலை பற்றிய விவரமே இல்லைங்க. அதானே நம்ம பார்த்த வரலாறு, சமீபத்திய வரலாறு அதுதான். என்னன்னா நோஷனலா சொல்லிடுறது. அதாவது 2G ஒரு அலைக்கற்றையை ஏலம் விடுறோம், அது முறையாக நடந்திருந்தால் இவ்வளவு வந்திருக்கும். ஆனா அதுக்கு பதிலாக வந்து அது அலாட்மெண்ட் ஆகி போச்சு. இப்போ கடைசியில் அதே அலாட்மெண்ட் பாலிசியில் தான் இப்போ எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். 5G எல்லாம் அப்படிதான் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் எலான் மஸ்க் அப்படி ஏலம் விடாதீங்கன்றாரு. மோடியோட கிரேட்டஸ்ட் ஃப்ரெண்டோட கிரேட்டஸ்ட் ஃப்ரெண்டு அப்படி ஏலம் விடாதீங்க, ஏலம் விட்டீங்கன்னா சாமானியனுக்கு பெனிஃபிட் கிடைக்காது, எல்லாரும் ஏலத்தொகையை கூட்டி எடுப்பாங்க, அந்த விலைவாசியை வந்து சாமானியர்கள் தலையில் தான் வைக்க வேண்டியது, அதை பயன்படுத்துவோர் தலையில் தானே அதை வைக்க வேண்டியது வரும். அப்படி வைக்காதீங்க, அலைக்கற்றைக்கு குறிப்பிட்ட தொகை நிர்ணயம் செய்யுங்க. இது எலான் மஸ்கோட ரெக்கமெண்டேஷன் இதுதான். கிட்டத்தட்ட அந்த ரெக்கமெண்டேஷன் தான் இப்போ மோடி அரசு அக்செப்ட் பண்ணி அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதே பிரின்சிபலை தானே அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி 2011 இன்னைய தேதிக்கு 14 வருஷத்துக்கு முன்னாடி இதை தானே பண்ணாங்க. 2010 அலைக்கற்றை ஏழை இது வரும்போது 2009 2010ங்க, இன்னைய தேதிக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? அப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சிபிஐங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே தவிர அது உண்மையாக குற்றச்சாட்டான்னு பாக்குறது இல்லை. பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸோட ப்ரெஷருக்கு அடி பண்ணிடுறாங்க. அது சிபிஐக்கும் பொருந்தும், பிஜேபிக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும், இடிக்கும் பொருந்தும். இடி வெகிமெண்டா போகுது. இடி வந்து நியூ நார்மல் சிபிஐ, மோடி பாஷையில சொல்ல போனா நியூ நார்மல் தானே இப்போ, நியூ நார்மல் சிபிஐ. அப்போ இயல்பான இந்த குற்றச்சாட்டுகள் வரத்தான் செய்யும். அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை அல்லது நம்ம நியூட்ரலா இருக்கிறோங்கிறத நிரூபிக்க வேண்டிய கடமை இடிக்கு இருக்கு. ஆனா இடி அதை செய்யறது இல்லை. இப்போ தொடர்ந்துகிட்டே போவாங்களே, இதோட இதை முடிச்சிருவாங்க, அவ்வளவுதான். இதுக்கு பிறகு இது வந்து மங்களம் பாடின கதை தான் வரும் பாருங்க. என்ன காரணம்னா கோடை விடுமுறைக்கு பிறகுதான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு திருப்பி கூடும். அதுக்கு பிறகு இவங்க அஃபிடவிட் போடணும், அது 1000 கோடி ரூபாய்க்கு கணக்கு கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு தான் அங்கே ஒன்றும் ஆதாரபூர்வமான கணக்கு இல்லை இல்லைங்க. இப்போ நம்ம வந்து பொத்தாம் பொதுவான அரசியல் மேடையில் வைக்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது வேற.
விசித்திர புரியும்பர் அண்ணா, கனத்த கல்லெறிந்து தாக்கியோர் பின்னர் கனத்த மாலைகளை தூக்கி கொண்டு வருகிற விசித்திர புரி. இதான் அந்த அரசியல் மேடை. இந்த விசித்திரபுரியில என்ன குற்றச்சாட்டு வேணாலும் நீங்க வைக்கலாம், அது மக்கள் தீர்மானிப்பாங்க. ஆனா நீதிமன்றத்துல கோர்ட்ல நீங்க அப்படியான குற்றச்சாட்டு வைக்க முடியாது. அது விசித்திரபுரி கிடையாது, அது சாட்சியங்கள் சான்றாவணங்கள் அடிப்படையில மெய்ப்பிக்க வேண்டிய விஷயம். அப்போ அந்த 1000 குரோர்ஸுக்கான டீட்டெயில்லாம் வந்து சமீப உடனே வரப்போகுதுன்னு நான் நினைக்கவே இல்லை. அது ஜூன் மாசம் ஜூலை மாசத்துக்கு கூட வருமானு சந்தேகம்தான். அப்ப முதல் அட்டாக் எதுல பண்ணுவாங்கன்னா பெடரலிசத்தை தான் பண்ணுவாங்க. கூட்டாட்சி தத்துவத்திற்கு இது எதிரானது இல்லை, எங்களுக்கு வந்து அப்படியான ஒரு சோதனை நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு முதல் வாதம் அதுதான். அதாவது அது வந்து நீங்க ஆதாரம் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லை, அது வந்து கான்ஸ்டியூஷன்லாம் வாதிட்டுக்கிட்டே போகலாம், எவ்வளவு நாள்னாலும் பேசலாம் அதை பத்தி. கூட்டாட்சி தத்துவமா கூட்டாட்சி தத்துவம் இல்லையா, இது சாம்பாரா கூட்டா பொரியலான்னு விவாதிச்சுக்கிட்டே போகலாம், எண்டே கிடையாது அதுக்கு. ஆனா உண்மையான விஷயம் என்னங்க, நீங்க இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சுட்டீங்க, ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை அத்தனை வாட்டி வர சொல்லி அவரை அவமானப்படுத்தியாச்சு. இன்னும் சொல்லப்போனா அதையும் தாண்டி போயிட்டாங்க. இதுல சிவகார்த்திகேயன் தனுஷுக்கெல்லாம் தான் நிம்மதி பெருமூச்சுன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா அந்த ஒரு சினிமா பட தயாரிப்பாளர் அவரை இதுல லிங்க் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அவர் பொலிட்டிக்கல் ஃபேமிலியோட கனெக்ஷன் இருக்கு, அவர் நிறைய படம் எடுக்கிறாரு. அது வந்து யூஸ்வலா அது எதுன்னா அது ஐடியோட வேலைங்க. இப்போ அதை சட்டவிரோத பணம் பரிமாறத்துக்குள்ள கொண்டு வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. அப்ப இன்னாருக்கு இவ்வளவு கோடி ரூபா கொடுத்ததுன்னு ஒரு பட்டியல் வச்சிருக்காங்க. தனுஷுக்கு இவ்வளவு கோடி, சிவகார்த்திகேயனுக்கு இவ்வளவு கோடி, மணிரத்னத்துக்கு இவ்வளவு கோடி, இவங்க எல்லாரும் இந்த படத்துல இருந்தாங்க. படம் தான் சாட்சி. ஒரு படம் வெளியீட்டு விழாவுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா 10 கோடி ரூபான்னு கணக்கு வச்சாங்கன்னா 10 கோடி ரூபா உங்களுக்கு வந்துதான் அர்த்தம். அவங்கள விசாரணை அழைத்து கூப்பிடுவாங்க. அழைத்து கூப்பிடுறதா இருந்தாங்க.
ஆமா.
தனுஷ் சிவகார்த்திகேயன் விசாரணை கூப்பிடுறதா இருந்தாங்க. அப்ப அது ஒரு பெரிய பரபரப்பான செய்தியா இருக்கும், மக்களுக்கு கன்சம்ஷனுக்கு போய் சேருது. பாருங்க, தனுஷ் அளவுக்கு வந்து டாஸ்மாக்ல இருந்து பணம் போயிருக்குன்னு போயிடும் கடைசியில். அப்படித்தானே லிங்க் அது.
இல்ல இல்ல ஒரு இடி நடவடிக்கைகள் கேலி கூத்தாகும் போது ஊழல்வாதிகள் வந்து அதை பயன்படுத்தி தப்பிச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
ஆமா, சந்தேகம் என்னங்க, எப்போதுமே அப்படித்தானே. உண்மையான குற்றவாளிகள் இதை பயன்படுத்தி தப்பிச்சிருவாங்க. சட்டத்தின் சந்து பொந்துகளை வந்து யார் பயன்படுத்துவா? குற்றவாளிகள் பயன்படுத்திடுவாங்க, நிஜ குற்றவாளிகள். அப்போ சினிமால கள்ள பணம் கருப்பு பணம் இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? அது எப்படி இல்லாம இருக்கும்? கருப்பு பணம் இருக்கிற கருப்பு பணம் துறைங்க சினிமா. ஆனா நீங்க சினிமா ஸ்டாரை வந்து ஒவ்வொரு இன்வெஸ்டிகேஷனும் கூப்பிடும் போது அதுக்கு கிடைக்கிற எதிர்மறை விளம்பரத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு படத்துல விவேக் வந்து ஐடி ஆபீசரா வருவாரு, மும்தாஜை வந்து விசாரணை கூப்பிட்டுருப்பாங்க. படம் பேரை நான் மறந்துட்டேன். ரொம்ப ஏதாவது கேள்வியெல்லாம் கேட்டுட்டு கடைசியில் அவங்க ஏதோ சொல்லுவாங்க.
ஆமா.
சொன்ன உடனே இவரே ஃபோன் பண்ணி மேடம் எல்லா விளக்கத்தையும் சொல்லிட்டாங்க, அவங்கள அனுப்பிடலான்னு விவேக்கே சொல்லிடுவாரு. அப்படி இருக்காது அந்த கதை.
பொதுவாக வந்துங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு அரசு துறைகள் இயங்கணும். அது தமிழ்நாடு அரசுக்கும் பொருந்தும் தான் நான் நினைக்கிறேன். அரசியலை நீங்க உள்ள பூத்துனீங்கனாலே மக்கள் நலன் அடிபட்டு போயிடும். என்ன காரணம்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காரு, எதுக்குங்க வம்பு, இவங்க ஆளுக்கு ஒரு தடவை விசாரணை கூப்பிடுவாங்க, வேண்டாம், எனக்கு சென்சிட்டிவ் போஸ்டே வேண்டாம், அப்படியே சென்சிட்டிவ் போஸ்ட்ல இருந்தாலும் நான் வந்து சென்சிட்டிவ் டிசிஷன் எடுக்க மாட்டேன், எதுக்கு எடுக்கணும், தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் மாசம் தான் இருக்கு, இப்ப எடுத்து வச்சா ஏதாவது உங்க குற்றச்சாட்டு வைப்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்ல போகணும், இது வேண்டாம். இப்படித்தான் ஒரு நார்மலா இருக்கிறவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்ப அல்டிமேட்டா ஈடி செய்யற தப்புல சாதாரண கிராமங்கள்ல இருக்கிற மக்களும் பாதிக்கப்படுவாங்க.
இப்போ ஆளுநர் வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி டைம் லிமிட்குள்ள நீங்க வந்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாகணும்னு சொல்றது போல, இப்போ நீங்க சொன்னது சுட்டி காட்டிங்களே, கட்டற்ற அதிகாரம் வந்து இருக்கிறதுனால நீங்க வந்து காட்டுத்தனமா செயல்படக்கூடாது அப்படின்றப்போ இடியினுடைய அதிகாரங்களை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய இல்ல வந்து அதை பறிக்கக்கூடிய வகையில உச்சநீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுக்குமான்ற ஒரு கேள்வி எழுந்து வருதுல்ல. இப்போ குறிப்பாக
கிரிமினல் வழக்குல டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண முடியாதுல்ல பாலாஜி. என்ன காரணம்னா, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நிறைய உரிமை இருக்கு. அவங்க ஒவ்வொரு டிசிஷனுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகலாம்ல.
ஓகே.
அப்போ எப்பவுமே கிரிமினல் வழக்குல நீங்க டைம் ஃப்ரேமோ ஈவன் சிவில் வழக்குல கூட டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். சில ரிட்ல மட்டும் சில அதிகார ரீதியிலான விஷயங்கள் இல்ல டைரக்ஷன்ஸ் இதுல வந்து 6 மாசத்துக்குள்ள நடவடிக்கை எடுங்க என்று சொல்லலாம். அப்ப கூட 6 மாசம் டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணா கூட நம்ம சஃபிஷியன்ட் ரீசன் காட்டி அதுல விலக்கு வாங்க முடியும். நானே வாங்கியிருக்கேன், வழக்கறிஞர் அப்படி வாங்கியிருக்கேன். அது ரொம்ப கடினம். சட்டம் வந்து 2 இடத்துல டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுச்சு. என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் தண்டனை உள்ள குற்றங்களுக்கு 60 நாள், 60 நாளைக்குள்ள அவங்களுக்கு வந்து நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும், இல்லைன்னா 60 நாள் கழிச்சு ஸ்டாச்சுரி பெயில் கிடைச்சிரும். சில தண்டனை அதிகபட்ச தண்டனைகள் 90 நாள். இந்த ரெண்டுல தான் நமக்கு டைம் ஃப்ரேம் வந்து சட்டத்துல இருக்கு, 60, 90. மற்றபடி சிவில் லால பாத்தீங்கன்னா சில பெட்டிஷன்ஸ் வந்து நம்ம சப்மிட் பண்றதுல டைம் ஃப்ரேம் இருக்கு. சில இது சம்மரி டிஸ்போசல்னு இவ்வளவு மாசத்துக்குள்ள முடிக்கலாம்னு அதுக்கு 2 தரப்பும் ஒத்துக்கிடணும். சம்மரி டிஸ்போசலுக்கு டைம் ஃப்ரேம் இருக்கு. இதை தாண்டிய டைம் ஃப்ரேம் வந்து அதுவும் குறிப்பா PMLA மாதிரியான சிறப்பு சட்டத்துல ஃபிக்ஸ் பண்ண முடியாது, அது not possible. அப்போ 2 விஷயம் இதுல வந்து இடி செய்யலாம். என்னன்னா, தேவையற்ற வகையில வந்து விசாரணையின் வரம்பை நீட்டித்து கொண்டே போவது, விசாரணைக்கு வந்து தேவையற்ற விளம்பரம் தருதல். இவ்வளவுமே ஈடியோட 2 பக்க அறிக்கையில தானங்க இவ்வளவு மேட்டரும் வெளியில வந்தது. இப்ப ஈடியோட அறிக்கை எதுக்கு? அது என்ன அரசியல் கட்சியா?
அவங்க எதுக்குங்க அறிக்கை கொடுக்கணும்? அது அரசு துறை தானே, விசாரணை ரகசியமெல்லாம் இருந்திருக்கணும். அவங்க அறிக்கை கொடுத்த பிறகுதான் எல்லாமே வந்துச்சு. அது எவ்வளவு சர்க்குலேட் ஆச்சு அந்த அறிக்கை. அப்போ இடி அதிகாரிகளும் வந்து அரசியல்வாதி மாதிரி செயல்படுறாங்க. அரசியல்வாதிகளின் அழுத்தத்திற்கு அடிபணிவது மட்டும் இல்ல, அவங்களும் அரசியல்வாதியாவே மாறிடுறாங்க. இதுதான் சிக்கல்.
இல்ல, எத்தனை காலத்துக்கு தான் உச்சநீதிமன்றம் பொறுமையாக இருக்கு? குறிப்பாக வந்து வாரம் ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து இடியின் மீது, இடியின் நம்பகத்தன்மை மீது கேள்விக்குள்ளாகப்பட்டது. தொடர்ந்து விமர்சனத்தையும் உச்சநீதிமன்றம் முன்வைக்குது. அப்போ வந்து ஒரு கடிவாளத்தை போட வேண்டிய அவசியம் நீதிமன்றங்களுக்கும் நீதிபதிகளுக்கும் ஏற்படும் இல்லையா?
கடிவாளம் அந்த தீர்ப்புகள் அல்லது ஆணைகளில் இருந்து கிடைப்பதுதான் கடிவாளம். அதை வந்து குற்றவாளிகள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்வார்கள்ங்கிறது அதுல இருக்கிற பெரிய பெரிய சிக்கல் அதுதான். ஆனா பொறுப்புணர்ந்து நடந்து கொள்ள வேண்டியது டெல்லியில இருக்கிற அமைச்சர்கள் தாங்க. அது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருந்தாலும் சரிதான், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனா இருந்தாலும் சரிதான். டியூ ப்ராசஸுக்கு அவங்க வந்து மரியாதை கொடுக்கணும். இந்த நாட்டுல டியூ ப்ராசஸ் படிதான் எல்லாம் நடக்கணும். அதாவது உரிய நடைமுறைகளின்படி நடக்கணும். இல்லையே ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வரலாம். சிபிஐ நீதிமன்றத்துல நம்ம ஒரு ரெய்டு நடத்த போறோம்னா சிபிஐ நீதிமன்றத்தோட நீதிபதி வாரண்ட்ல கையெழுத்து போடணும். சிபிஐ ரைடுக்கு அந்த விதி இருக்கு. ஐடிக்கு மட்டும் அது கிடையாது. ஆனா ஐடி வந்து அரெஸ்ட் கிடையாது. ஐடியில உயர் அதிகாரி தான் கையெழுத்து போடுவார். சாட்டிஸ்பாக்சன் நோட்டை பார்த்து முதல்ல சர்வே, அப்புறம் சாட்டிஸ்பாக்சன் நோட்டு, அப்புறம் வந்து உயர் அதிகாரியே வந்து வாரண்ட்ல கையெழுத்து போடுறது. சிபிஐ வழக்குல வந்து கிரிமினல். ஸோ ஜட்ஜு கிட்ட நீங்க வாங்கணும். சிபிஐ ஜட்ஜு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு அந்தஸ்து. இடி வழக்குகளுக்கும் நமக்கு சிறப்பு நீதிமன்றம் இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் கிட்டத்தட்ட டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அந்தஸ்து. அப்ப இடி ரைடுக்கு முன்னாடியே ஒரு ஜட்ஜோட சாட்டிஸ்பாக்சன் வந்து ரெய்டுக்கு வேணும் என்ற வகையில் அந்த சட்டம் மாற்றப்பட்டால் அது ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ராகுல் காந்தியினுடைய விமர்சனம், ரத்தம் கொதிக்குதுன்னு மைக்கு முன்னாடி மட்டும் மோடி பேசுறாரு, ஆனா வந்து நாட்டினுடைய நலனை எதிர்காலத்தை விட்டு கொடுத்தது யாரு ட்ரம்ப் கிட்ட அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு. உங்களுடைய பதில் என்ன சார்?
இன்றைய தேதி வரைக்கும் ட்ரம்ப்போட கிளைமுக்கு சரியான பதில் வரல. ட்ரம்ப் வந்து இன்னும் சொல்ல போனாங்க, அப்ப நான் சன் நியூஸ்ல வந்து தொலைக்காட்சி பேட்டி, அதாவது வார் சம்பந்தமான ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமான பேட்டியில் இருந்தப்ப பிரேக்கிங்கா இது வந்தது. ட்ரம்ப் வந்து சொல்லிட்டாரு போர் நிறுத்தம். அப்ப அதுக்கும் கருத்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு தான் வந்து போர் நிறுத்தம் அனௌன்ஸ் ஆச்சு. அரை மணி நேரம் இல்லை 40 நிமிஷம் இருக்கும். அப்போ முதல்ல சொன்னது ட்ரம்ப் தான். அது வரைக்கும் 40 நிமிஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த கேள்வி இயல்பாக வரும். அது போக ட்ரம்ப்புக்கு நன்றி தெரிவித்து பாகிஸ்தானோட ராணுவ அமைச்சர், பாகிஸ்தானோட முக்கியஸ்தர்கள்லாம் அவங்களும் நன்றி தெரிவிச்சாச்சு. இப்ப நம்ம மட்டும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கோம். ட்ரம்ப் திருப்பி திருப்பி நான் தான் நான் தான் சொல்லிட்டே இருக்காரு. அவர் பாமக பிரச்சனைகள் கூட தலையிட்டு தீர்த்து வைப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா அவர் உலகத்துல நான் எல்லா பிரச்சனையும் என்னால் தீர்க்க முடியும்ட்டாரு. அப்ப டாக்டர் ராம்தாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கு இடையிலான பிரச்சனையை தீர்ப்பதற்கு ட்ரம்ப் அவர்களை நீங்கள் வாருங்கள்னு நம்ம தைலாபுரத்துக்கு ஒரு இன்விடேஷன் அவர் அழைச்சிடலாம். அப்படிதான் இருக்கு நிலவரத்தை பார்த்தா. இன்னைக்கு கூட ஏதோ ஒண்ணு அப்படிதான் சொல்லியிருக்காரு. தென்னாப்பிரிக்கால வந்து அவங்க ஏதோ பேச்சுவார்த்தைக்கு போறாங்க, எல்லாரும் உட்காருங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க, இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறாரு. அதுல ஏதோ நிறவரி தாக்குதல், இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு வர்த்தக சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்த போனவங்க கிட்ட அந்த நாட்டுல நடந்த ஏதோ ஒரு தாக்குதல், ஒரு கேங்கு தாக்குதலோ தனி மனித தாக்குதலோ, அதுக்கான வீடியோவை போட்டு காட்டி விளக்கம் கேட்கிறார்.
ம்.
இது ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் இப்படி இருக்கு. அப்படியான ஒரு ட்ரம்ப்பு கிட்ட நம்ம தான் வந்து ஜாக்கிரதையா அதை வந்து டீல் பண்ணிருக்கணும், நம்ம பண்ணல. அது போல பிரதமர் என்ன சொல்றாருன்னா, என் உடம்புல ஓடுறதே குங்குமம் தாங்கன்ட்டார். ஓங்கி அடிச்சிட்டார்.
ம்.
செந்தூர் தாங்க என் உடம்புலயே ஓடுது அப்படின்னு. முதல்ல அவர் என்ன சொன்னார்னாங்க, என் உடம்புல ஜனநாயகம் ஓடுதுன்னாரு. என் உடம்புல ரத்தம் இல்லை, ஜனநாயகம் ஓடுது.
ம். ம்.
அப்புறம் குஜராத்ல என்ன சொன்னாருன்னா, என் உடம்புல ரத்தம் ஓடலைங்க, வியாபாரம் ஓடுதுன்னாரு ஏதோ ஒரு மீட்டிங்ல. அது பிறகு காஷ்மீர் பிரச்சனை என் உடம்புல ஓடுவதே மத சார்பின்மை தான் அப்படின்னாரு. அவரே வந்து தெய்வ பிறவிதான். அவரு மனிதர்கள் சாதாரண பயாலஜிக்கல் இல்லைன்னு ஏற்கனவே தேர்தல் டைம்லயே சொல்லிட்டாரு.
ம்.
ஸோ பயாலஜிக்கல் இல்லைங்கும் போது அவர் உடம்புல இதுதான் ஓடுது, செந்தூர் தான் ஓடுதுன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அது பயங்கரமா கிண்டல் ஆகுதுங்க. ஒரு ரத்த தான முகாம் நடக்குது, அதுக்கு பதிலாக குங்கும தான முகாம்னு போர்டு இருக்கு. மோடி அவர்கள் ரத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த கார்ட்டூன் இப்பதான் வந்துச்சு எனக்கு.
ம். ம்.
வரிசையா நிக்காங்க எல்லாரும். அதுல ஒருவர் வந்து அதுல இருந்து கொஞ்சத்தை எடுத்து அவர் ஒய்ஃப் நெத்தியில வச்சு விடுறாரு. வரிசையா லேடிஸ் எல்லாம் நிக்கிறாங்க. இதுதான் புதிய ரத்த தான முகாம். அவர் ஏன் அப்படியெல்லாம் பேசுறாருன்னு உண்மையிலே புரியல. Is statesman. அதாவது இந்தியாவின் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவர், நம்ம எல்லாருக்கும் அவர் தான் பிரதமர். ஆனாலும் தேர்தலுக்கு தானே இதை பயன்படுத்துறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவத்தோட தியாகங்க.
சென்டிமெண்ட்ஸை டச் பண்ணா நம்ம வாக்கு வங்கி அதிகரிச்சிரும்.
அது எப்படிங்க அதெல்லாம் இல்லைன்னு தான் ப்ரூவ் ஆயிடுச்சுங்களா. இப்ப இந்த தேர்தலில் கூட அவர் கடைசியில வந்து விவேகானந்தர் பாறையில தியானம் பண்ணாரு.
ம்.
இதே முதல்ல அவர் தியானம் பண்ணும்போது அது வந்து எடுபட்டுச்சுங்க.
ம்.
முதல்ல வந்து சிவாஜி கோட்டைங்க, பிரதாப்காட் கோட்டையில போய் ஒரு வீர தியானம் ஒண்ணு பண்ணாரு 2014. 2019 குகை, இமாலயத்தோட இமயமலையின் குகையில வந்து ஒரு தியானம் பண்ணாரு.
ம்.
அப்புறம் அந்த குகை இப்போ டூரிஸ்ட் ஸ்பாட்டா இருக்கு. அது பிறகு விவேகானந்தர் பாறையில தியானம் பண்ணாரு. வரிசையா பாத்தீங்கன்னா தேய்மானம் தான் இருக்கு. ஏன்னா ஜனங்க புரிஞ்சுக்குவாங்க அதெல்லாம். இன்னமுமா வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற ஒரு சோசியல் மீடியா ட்ரெண்ட்ல எதிர்மறை கருத்துகளும் எதிர்மறை அரசியலும் தான் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகும். இது வந்து இன்னமும் வந்து ஒரு வேடிக்கையா போயிடும். அது ஏன் பிரதமருக்கு ஆலோசனை கூறுறவங்க இப்படியான தவறான ஆலோசனைகளை சொல்றாங்க, அது எனக்கு புரியவே இல்லை. இன்னும் இப்ப நிறைய காமெடிகளை நீங்க பார்க்கலாம் தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.